நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மாஸ்டர்ஸ் சார்பாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மாங்குப்பம் கிராமத்தில் பொன்னியம்மன் நகரில் ஏரிக்கரையில் அமைந்துள்ள சிவன் கோயில் வளாகத்தில் இன்று நந்தியாலம் ஊராட்சிக்குட்பட்ட 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மாங்குப்பம் அறச்செயல் சமூக அறக்கட்டளை மற்றும் தென்னிந்தியாலும் அறிவுடைமை வளர்ப்பு ஆற்றல் இயக்கம் இணைந்து எழுதுபொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சட்ட ஆலோசகர் சஞ்சீவ் கேசவன் அவர்களின் தலைமையில் பேராசிரியர் ரமேஷ், பொருளாளர் சத்யராஜ், சுரேஷ், விஜயன், அருண்பாண்டியன், பூவரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாங்குப்பம் இராணுவ வீரர் கோபி அவர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் இலவசமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இறையருள் பெற்று பெரியோர்கள் ஆசீர்வாதத்துடன் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற வேண்டி வாழ்த்தி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்களின் பெயர் மற்றும் அவர்கள் கனவுகளை வெளிப்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.
வாலாஜா வட்டம் நந்தியாலம் ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்கும் எழுதுபொருட்கள் வழங்கிய நமது நந்தியாலம் ஏரிக்கரையில் உள்ள சிவன் கோவில் அருகே திட்டமிடப்பட்டு இறைவனின் அருளாலும் நமது கிராம தேவதை பொன்னியம்மன் அருளாலும் வேண்டி அருளை வேண்டி பிரார்த்தனை செய்து இந்த குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு எழுதுபொருள்கள் தென்னந்தியாலம்.
என் பெயர் வர்ஷா. மாங்குப்பம் ஏரிக்கரையில் ஓரம் அமைந்துள்ள சிவன் கோயில் வளாகத்தில் ஆண்டுதோறும் மாஸ் ட்ரஸ்ட் எழுதுபொருட்கள் வழங்கி வருகின்றன. ஏழ்மையாக படிக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும்படி இட்ரஸ்ட் ஆண்டுதோறும் சிறந்த ஒரு செயலை நடத்தி வருகின்றன. இதன் மூலம் நீங்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்து முடித்துட்டு நீங்கள் என்ன ஆகணும், நீங்கள் அது ஆகிறதுக்கு எப்படி படிக்கணும், அந்த வழிமுறைகளையும் இட்ரஸ்ட் மாஸ் ட்ரஸ்ட் ஆண்டுதோறும் நடத்தி இதன் மூலம் பயிலும் மாணவர்கள் பலரும் சாதித்து வருகின்றன என்பதை குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இன்று 2/3/2025 இன்று அளவிலும் இட்ரஸ்ட் வழங்கி வருகின்றது என்பது வியக்கத்தக்க செயலாகவே காணப்பட்டு வருகின்றன. நன்றி, வணக்கம்.